அந்த முதல் 2 பேருக்கு, பிரான்சிஸ்கோவுக்கும் ஜெசிந்தாவுக்கும் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. அப்போதுதான் அந்த ஃபாத்திமாவுடைய ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டன. முதல் ரகசியம் பாருங்கள், நரகம் என்று ஒன்று உண்டு என்று நரகத்தை அந்த தாய் காட்டினார்களாம். பாருங்கள், இன்னைக்கு எவ்வளோ பேர் மனம் துணிந்து தவறு செய்கிறார்கள், நரகம் இல்லைன்னு நினச்சிக்கிறாங்க. பைபிளில் தெளிவாக சொல்லியிருக்கு, தீமை செய்தால் ஆண்டவருடைய தண்டனைக்கு நீ தப்ப முடியாது. சீக்கிரமாக மனம் திரும்ப வேண்டும், அதை மறந்துவிடக்கூடாது. ஃபாத்திமா அன்னை சொன்னதை பாருங்கள்.